ஒரு முறை pottu suresh ஜூனியர் விகடனில் எழுதி விட்டானுவோ. எழுதின பிறகு pottu suresh சமன் அனுப்பிட்டாப்புல. யாருக்கு?
விகடனுக்கு.
விகடனுக்கு ஆசிரியர் சீனிவாசன், அப்போ இருந்த எடிட்டர் எல்லாத்துக்கும் அனுப்பிட்டார். மதுரைக்கு வாய்தாவுக்கு போனால் ரவுண்டு கட்டி அடிப்பார். யார்? pottu Suresh சுத்து போட்டு அடிப்பார்.
Suresh Suresh
சீனிவாசன் எங்கே போய் அடி வாங்க போகிறாரு?
மதுரையில்.
மதுரையில் போய் அடி வாங்க போகிறார். நேராக கருணாநிதி போய் காலில் விழுந்தார். ஆ ஐயா, மதுரைக்கு போனால் pottu suresh அடிப்பார், ஆளை வச்சு அடிப்பார். இந்த பக்கம் அட்டாக் பாண்டி அடிப்பார், அட்டாக் பண்ணுவார். தினகரன் ஆஃபீஸையே கொடுத்துனவர். ஆ இந்த பக்கம் மன்னன், ஆ நம்ம ரஜினி படம் மன்னன் மாதிரி, முபாரக்கு மந்திரி, பேர்லேயே மந்திரி இருக்குது. அமெரிக்கா போய் தான் அங்கேருந்து ஸ்டேட்டஸ் போடுவார். இவங்கெல்லாம் முதல்ல எங்கே உட்காந்துருந்தாங்கன்னா வைகை ஆற்றுக்கு கரையில் உட்காந்துருந்தாங்க. ஆ அந்த குழியில் உட்காந்து குண்டு விளையாண்டு சீட்டு விளையாண்டு இருந்த ஆளுங்க. இப்போ எங்கே ஸ்டேட்டஸு?
மதுரை.
மதுரையில். ஏன்னா அண்ணன் தான் மத்திய அமைச்சர் ஆகிட்டார், ரசாயனத்துறை அமைச்சர். அப்போது இப்படியான டீமு
இப்போ இதெல்லாம் கலைஞருக்கு தெரியும் இவ்வளோ ரவுடி.
கலைஞரே தான் உருவாக்க, கலைஞரே பெரிய அழகிரி தானே அவர்.
ஓ.
இவர் சின்ன அழகிரி, அவர் பெரிய அழகிரி. திராவிட இயக்கனால இதுதாங்க.